ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்க்க போகிறது example two point four eight. How many terms of the series? How many terms of the series? Okay, one plus four plus sixteen plus dot dot make the sum. இப்போ இது வந்து ஜிபின்னு தெரிஞ்சுக்கலாம். எப்படி சார்னா ஒன் பிளஸ் ஃபோர் எப்படி த- கூடுதல் கண்டுபிடிக்கலாம் சொல்றீங்களா இல்லையா? அப்போ இதனுடைய கூடுதல் எவ்வளோன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. கூடுதல் என்ன? ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. சொல்யூஷன். அப்போ S N S N equal to thousand three hundred and sixty five போட்டுட்டோம். ஓகே, அடுத்து ஏன்றது first term. A is the first term. A equal to one. R equal to second term divided by first term equal to four R. இப்போ ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமா இருக்கு இல்லையா? இஃப் ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமா இருக்கு, ஓகேங்களா? That is equal to four ஒன்று, ஓகேங்களா? அப்போ ஒன்றை விட அதிகமா இருக்குன்னா ஃபார்முலா என்ன? எஸ்என் ஈக்குவல், இல்லை கவனிங்க, எஸ்என் ஈக்குவல் டு ஒன்றை விட அதிகமா இருக்கு. S N equal A R to the power of n minus one divided by r minus one. இப்போ how many terms how many terms அப்போ என்ன தான் நீ கண்டுபிடிக்க. Find the value of n. என்ன தான் எத்தனை உறுப்புகள், தொடர் வரிசை எத்தனை உறுப்புகள் உள்ளனன்றதான் கண்டுபிடிக்க போறோம். அப்போ எஸ்என்னோட மதிப்பு கொடுத்துட்டான். எவ்வளவு கொடுத்துக்கிறான்? ஆயிரத்தி முந்நூத்தி அறுபத்தி அஞ்சு ஈக்குவல் டு ஏவோட மதிப்பு ஒன்று, ஆரோட மதிப்பு நாலு, power n minus one divided by four minus one. அடுத்த step, four power one minus one. ஒன்று மல்டிப்ளை பண்ணால் அதே தானே வருது இங்கே? த்ரீ. ஓகே பிள்ளைங்களா, புரியுதா? ஓகே, அடுத்த ஸ்டெப்பு இந்த த்ரீ எடுத்து மல்டிப்ளை பண்ணிக்கலாம். Thousand three hundred sixty five into three equal four power one n minus one. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்க. Three five are fifteen, remainder one. Six three are eighteen, eighteen plus one nineteen, remainder one. Three three are nine, nine plus one ten, remainder one. Three one are three, four. ஓகேங்களா? Equal four power n minus one. இந்த மைனஸ் ஒன்று இந்த பக்கம் எடுத்துட்டு வரேங்க. அடுத்த ஸ்டெப்பு மைனஸ் ஒன் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஒன்னா மாறும். ஃபோர் பவர் என். இதை ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் ninety six equal to four power n. Okay, இப்போ that implies four power n equal to four zero nine six. இப்போ இதை வந்து நம்ம இந்த பேஸ் இங்கே என்ன இருக்கு? ஃபோராக இருக்கு. அப்போ இதை வந்து ஃபேக்டரைசேஷன் பண்ணுறோம். ஃபோரால் ஃபேக்டரைசேஷன் பண்ணீங்கன்னா பேஸ் வர்ற மாதிரி. ஓகே, பண்ணீங்கன்னா rough column, rough work, four thousand ninety six ஃபோரால் இது பண்ணுறாங்க. ஒன் ஜீரோ டூ ஃபோர், மறுபடியும் four, two four are eight, remainder two, twenty two, five five, remainder two, twenty four, six four six four four one two six four four one. எத்தனை? One two three four five six. இப்போ four power n equal to four power சிக்ஸ்னு எழுதலாங்களா? ஓகே, அப்போ இந்த பவர் எடுத்துங்க. இந்த பவர் that means என்னோட வேல்யூ தானே கேட்குறேன். N equal to six, n equal to six. Okay பிள்ளைங்களா, புரிஞ்சது இல்லைங்களா? இப்போ அந்த ஆரோட மதிப்பு என்னவா இருக்கு? ஒன்றை விட அதிகமாக இருந்தால் இந்த ஃபார்முலா யூஸ் பண்றோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோட மதிப்பு ஒன்றை விட அதிகமாக இருக்கும்போது இந்த வாய்ப்பாடு, எந்த வாய்ப்பாடு? S N equal to A into R to the power of n minus ஒன்னு டிவைட் பை ஆர் மைனஸ் ஒன்னு, இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணோம். இப்போ என்ன நமக்கு தெரியாது, என்ன கண்டுபிடிக்கும்? ஆரோட மதிப்பு க கொடுக்கப்பட்ட வரிசையில கண்டுபிடிச்சோம், தொடர் வரிசையில. ஓகே, அந்த பெருக்கு தொடர் வரிசை ஒன்று கொடுத்தோன்னா பெருக்கு தொடர் வரிசை அதில் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுறோம், எல்லாமே கண்டுபிடிச்சிட்டு வரோம். இங்கே இதை எடுத்து இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறோம். கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் four four thousand ninety five வருது. Equal to four power n minus one. இந்த மைனஸ் ஒன் இந்த பக்கம் எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்தால் four four thousand ninety six ஆகுது. ஃபோர் பவர் என் இப்போ that திருப்பி எழுதிக்கிறோம். Four power n equal to four zero ninety six. இந்த ஃபோர் தௌசண்ட் நைன்டி சிக்ஸை ஃபோர் வர்ற மாதிரி ஃபேக்டரைஸ் பண்ணுறோம். ஃபேக்டரைசேஷன் பண்ணும்போது அது பாருங்க, பண்ணியிருக்கேன் பாரு, அழகாக பண்ணியிருக்கேன் பாரு. அப்போ எத்தனை முறை வந்து ஃபோர் சிக்ஸ் டைம்ஸ். அப்போ four power n equal to four power six. Therefore n equal to six. How many terms? அப்போ சிக்ஸ் டேர்ம்ஸ். How many டேர்ம்ஸ்னு கேட்குறா இல்லையா? அப்போ சிக்ஸ் டேர்ம்ஸ்னு ஆன்சரு கொடுக்கலாம். ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். ஓகே பிள்ளைங்களா, இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய Ravi Kalvi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல example two point four nine உடன் சந்திப்போம். பாய்.